முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய உயிரான துணை அவரின் குற்ற உணர்வால் தான் உன்னிடம் வர முடியாமல் தவித்து கொண்டு இருக்கின்றார். உன் மனதில் கேள்வி வந்து இருக்கும், நான் யாருக்கும் கெட்டது நினைக்கவில்லை, ஆனால் ஏன் என்னை மட்டும் இப்படி சோதிக்கின்றது? அதற்கு காரணம் முன்னோக்கி வந்த கர்ம வினையின் சுமைதான் தங்கமே. அது உன்னை விட்டு விலகும் முன் சற்று தாங்கிக் கொள்ள செய்கின்றது. நீ செய்ய வேண்டியது ஒன்றே, பொறுமை. எதிர்வினை காட்டாமல் அமைதியாக இருந்தால் அந்த வினை வலிமையை இழந்து போய்விடும். கொஞ்சம் காத்திரு, உனக்கு சாதகமாக நான் மாற்றி தருவேன். பயப்பட தேவையில்லை தங்கமே. நான் இருக்கிறேன் என்பதாலே உன்னுடைய முடிவு நல்லதாகவே மாறும். இதை மனதில் வைத்துக்கொள். உன்னுடைய உயிரான துணை தான் செய்த தவறை எல்லாம் உணர்ந்துவிட்டு அவரது குற்ற உணர்வால் தான் உன்னிடம் வர முடியாமல் தவித்து கொண்டு இருக்கின்றார். உன்னிடம் வர வேண்டும், உன்னை பார்க்க வேண்டும், உன்னிடம் பேச வேண்டும் என்ற ஆசை அவருக்கு வந்துவிட்டது. இருந்தாலும் தான் செய்த தவறை அனைத்தையுமே உணர்ந்து குற்ற உணர்ச்சி அவரை போட்டு பாடாய் படுத்துகின்றது தங்கமே. நாம் இவ்வளவு தவறு செய்து விட்டோமே, இவ்வளவு அவளுக்கு துன்பத்தை கொடுத்து விட்டோமே, எப்படி அவள் என்னை ஏற்றுக்கொள்வாள், எப்படி என்னை அவள் மனதார நேசிப்பாள் என்ற அவருடைய குற்ற உணர்வு ஒன்று தான் உன்னிடம் வர முடியாமல் தடுத்து கொண்டு இருக்கின்றது தங்கமே. நான் என்ன சொன்னாலும் அவருக்கு புரியவே இல்லை. நீ மட்டும்தான் வேண்டும் என்ற எண்ணம் அவருடைய மனதில் ஓடிக்கொண்டு இருக்கின்றது. இருந்தாலும் வந்து பேசினால் எங்கே மறுபடியும் சண்டை வருமா என்ற பயத்தில் உன்னிடம் பேசாமல் சென்று நகர்ந்து விடுகின்றார் தங்கமே. அவருடைய மனம் எப்படி பாடாய் படுகிறது என்று எனக்கு தெரிகின்றது. உன்னை நினைத்து உன்னை மறக்கவும் முடியாமல் தவித்து கொண்டு இருக்கின்றார். எப்படி என்னுடன் வருவாள், என்னுடன் மீண்டும் பழையது போல் அந்த அன்பை காட்டுவாளா என்று அவருடைய ஏக்கம் எனக்கு நன்றாக புரிகின்றது தங்கமே. உன்னுடைய நிலைமை யாருக்கும் வரக்கூடாது என்று நீ இருந்தாய். இப்பொழுது உன் துணையின் நிலைமை யாருக்கும் வரக்கூடாது என்ற நிலையில் அவர் இருக்கின்றார் தங்கமே. அந்த அளவிற்கு அவருடைய மனம் உன்னை நினைத்து கொண்டு இருக்கின்றது.
உன்னிடம் வர வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார். அவரை மனதார ஏற்றுக்கொள். நான் உனக்கு துணை நிற்பேன். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.